ரொம்ப அருமையான இனிஷியேட்டிவ் ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஆக்சுவலா ஒரு படத்துக்கான குவாலிட்டி அண்ட் ஃப்ரேமிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் நடிச்சிருந்தது யார் ஆக்சுவலாக ஒரு ஒண்டர்ஃபுல் பர்ஃபாமன்ஸ் நல்லா இருந்துச்சு என்னோட முதல் பட ஹீரோ ஜீவா அவர்களோட இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப பெருசு எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் குட் ஃபிலிம்ஸு எனக்கு தெரிஞ்சு மோர் தென் டூ ஹண்ட்ரட் டேலண்ட்ஸ் இன்டர்வியூஸ் பண்ணிருப்பாங்கல்ல டேரக்டர்ஸாக எப்படியும் ஐம்பது பேருக்கு மேலே நாட்டு ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இந்த கம்பெனி வந்து கார்பரேட் ஸ்டைலில் அதை விட பெருசாக நிறைய பெரிய டேலண்ட்ஸாக வந்து இப்போ ஒரே ஸ்டேஜ்லேயே பாருங்க இத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர் பண்ணுவீங்க நீங்கள் ஆக்சுவலி டெஃப் ஃப்ராகோட மீனிங் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுட்ட பிறகு நானுமே ஒரு டெஃப் ஃப்ராக் தான் எனக்கு தெரியும் தெரியாது காது கேட்கல நிறைய பேர் சொன்னாங்க நான் இன்ஜினியராக இருந்து வரும்போது நீங்கள் பண்ண வேண்டாம் இதுக்கு ரிஸ்க் போகுதுங்கிறது தெரியல பட் காது கேட்கல யார் பேசுனதுக்குமே வந்துவிட்டேன் நடிக்க தெரியாது காது கேட்கல வந்துவிட்டேன் டைரக்ஷன் தெரியாது வந்துட்டேன்ற மாதிரி நமக்கு மனசுல நம்பிக்கை இருக்கும்போது யார் யாரு நம்ம காது கேட்கணுன்ற அவசியம் இல்ல ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பண்ணுன்ற அவசியமே இல்லை நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தால் நம்ம என்ன வேணால் செய்யலாம் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த டெஃப்ராக்ஸோட மீனிங் ஆல் தி பெஸ்ட் சார் இன்னும் பழைய டெஃப்ராக்ஸ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் கொடுக்கணும் இந்தியா லெவலில் நீங்கள் பெரிய கம்பெனியாக கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவீங்க ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ மச்சி அவங்ககிட்ட என்னமோ இருக்கு மச்சி ஏய் இப்போ தெரியல மச்சி ஒரு கோர்ட்ட சொல்ல பட் இப்போ எஸ்எம்எஸ் வந்து இப்போ அதுல என்ன ஆயிருக்குதுன்னா இப்போ இந்த நீங்க சொல்ற டயலாக் தான் பார்ப்பேன் நீங்க சாங் இதுதான் நீ ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபீலிங் ஸோ இந்த மாதிரி இவங்களாம் லைக் பார்த்தா எஸ்எம்எஸ் படம் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு அஞ்சு வயசு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ஸோ அந்த டைம்லேருந்து அவங்க பார்த்து வளர்ந்து அதில் லைக் ஐ திங்க் இன்ஸ்பயர் ஆகி ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் வந்து லிரிக் வந்திருக்கு ஸோ ஐ ரியலி லைக் விஷுவல்ஸ் ஐ திங்க் விஜய் நட்டினி சாருக்கு வந்து நீங்கள் நன்றி தெரிவிக்கணும் ஏன்னா அவரு தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் இந்த ரேப் கிப்லாம் வந்து அந்த ஆர்த்திச்சூடி மூலமா இது பண்ணார் ஸோ thank you sir thank you thank you sir thanks for uh, encouraging uh, voltage b so you know, minglo you have to like uh, uh, make, make songs yeah thank you guys men in black mai thank you guys thank you. Ah. Ah, yes please, please please so guys we have voltage b vandrka nandri press media friends and family ellarkum nandri இது எல்லாத்துக்கும் மேலே ஜீவா சார் நாங்கள் எல்லாருமே அவரோட ரொம்ப பெரிய ஃபேன் ரொம்ப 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 தேங்க்ஸ் சார் ஆதி ஆதி ஸோ எங்க நாலு பேருக்கும் அவர் தான் ஒரு மங்களம் சார் மாதிரி பாய்ஸ் படத்தில் வர மங்களம் சார் மாதிரி எங்களை மேரேஜ் பண்ணாரு ரொம்ப நல்லா வச்சு ரொம்ப தேங்க்யூண்ணா ஸோ இந்த டெஃப்ராக்ஸ்க்கும் இந்த எல்லா ஆர்டிஸ்ட்கும் இந்த நாள் ஒரு புதிய துவக்கமா இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம் எங்க பெர்ஃபார்ம் பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் சொல்லுவேன் ஸோ அது மட்டும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் Guys, remember, everything you can imagine is real. You just have to make things happen. Thank you. Thank you so much for the opportunity.